கண்ணன் பாடல். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாக பாட்டு பாடி விதவிதமாக ஆட்டமாடி நாழிக்கொரு லீலை செய்யும் நந்தகோபால கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். நீலமேகம் போல இருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து குடியிருப்பான். நீலமேகம் போல இருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து குடியிருப்பான். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். கோபிகளை கள்ளமாடி கோல புல்லாங்குழல் ஊதி கொஞ்சம் போல வெண்ணெய் தாடி என்று கேட்டு ஆட்டமாடி விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். கோபிகளை கள்ளமாடி கோல புல்லாங்குழல் கொஞ்சம் போல வெண்ணெய் தாடி என்று கேட்டு ஆட்டமாடி விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கது தெரியாதென்றால் எனக்கது தெரியாதென்றால் நிக்குறுக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது அது தாண்டி முகாரி ராகம் என்பான். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கது தெரியாதென்றால் நிக்குறுக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இது தாண்டி முகாரி ராகம் என்பான். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாக பாட்டு பாடி விதவிதமாக ஆட்டம் ஆடி.